ഓക്കെ, നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമുള്ള hariharan കൂടാതെ, പത്മശ്രീ hariharan കൂടാതെ കുറെ നല്ല പാട്ടുകാര്. ഓക്കെ, ഒരു കൊച്ചിനെ കാണാതായിട്ടുണ്ട്. ഒന്നൊന്ന് സ്റ്റേജിലോട്ട് വരാൻ പറ. 6 വയസ്സ് വെരി കുഴപ്പമില്ല, സാറൊന്ന് വിളിച്ചാൽ മതി.
അരുൺ, ഞാൻ പാടിനാലേ അരുൺ വരും ഇവിടെ.
നിങ്ങൾ പാടി അരുൺ വരും.
பிரபல பாடகர் hariharan அவர்களுடைய அதிர்ச்சிகரமான வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் viral ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் இது நிஜமாவே hariharan தானா, அவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு வராங்க. மேலும் tamil சினிமாவுக்கு கிடைச்ச அரிய பாடகர்கள்ல ஹரிஹரனும் ஒருத்தர் தான். எஸ்பிபியை போல இவரோட குரலும் ரசிகர்கள் மத்தியில நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கும். குறிப்பா இசைப்புயல் AR Rahman இசையில தான் அதிகமான ஹிட் பாடல பாடியிருக்காரு hariharan. hariharan வாய்ஸ்ல இதுவரைக்கும் 15,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் வெளிவந்திருக்கு. இவர் tamil மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், மராத்தி, கன்னடா, பெங்காலி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மொழியில பாடியிருக்காரு. மணிரத்னம் டைரக்ஷன்ல வெளியான ரோஜா படத்தின் மூலமா தான் ஒரு பாடகரா அறிமுகமாயிருந்தாரு. மேலும் அந்த படத்துல AR Rahman இசையமைச்ச தமிழா தமிழா அப்படிங்கிற தேசப்பற்று பாடலை பாடியிருந்தாரு hariharan. இதை தொடர்ந்து AR Rahman இசையமைச்சிருந்த முத்து, பாம்பே, மின்சார கனவு, ஜீன்ஸ், இந்தியன், முதல்வன், இந்திரா, இருவர், அலைபாயுதே, கன்னத்தில் முத்தமிட்டால், குரு, எந்திரன் உள்ளிட்ட பல பாடல்களை இசைப்புயல் AR Rahman கூட சேர்ந்து பாடியிருந்தாரு. இந்த நிலையில சமீபத்துல கேரளால நடந்த ஒரு இசை நிகழ்ச்சிக்கு ஒண்ணுக்கு Singer Hariharan வந்திருக்காரு. பார்வையாளர்கள் வரிசையில அமர்ந்திருந்த ஹரிஹரனை இசைக்கலைஞர் மேடைக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. வயது முதிர்ந்த தோற்றத்துல தள்ளாடி தள்ளாடி மேடைக்கு வந்த பாடகர் hariharan பேசுறதுக்கே ரொம்ப சிரமப்படுற மாதிரி தெரிஞ்சுது. அவர்னால பேச முடியல அப்படிங்கும் போது பாடுவாரா அப்படின்னு எல்லாருமே யோசிக்க, காதலுக்கு மரியாதை படத்துல இருந்து வர்ற என்னை தாலாட்ட வருவாளோ அப்படின்ற பாடலை கஷ்டப்பட்டு பாட முயற்சி பண்ணாரு. ஆனா முடியவே இல்லை. அவரோட தோற்றத்தை கண்டு அங்க இருக்க ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. அவர்னால பாட முடியல என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. இது தொடர்ந்து எல்லாருமே கவலையில ஆழ்ந்திருக்க டைம்ல திடீர்னு தன்னோட பாணியில அசத்தலா பாட்டு பாடி ரசிகர்களை கட்டி போட்டுட்டாரு. அப்பதான் தெரிஞ்சது அது hariharan செய்த பிராங்க் அப்படின்னு. அந்த ஒரு செகண்ட்ல ரசிகர்கள் எல்லாரும் மெய்சிலிருந்து போயிட்டாங்க. அதே சமயம் ஹரிஹரனுக்கு என்னதான் ஆச்சு, அவரோட உடல்நிலைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் சமூக வலைதளங்கள்ல கேள்வி கேட்டுட்டு வராங்க. இதை தொடர்ந்து இது சம்பந்தமா அவரே ஒரு போஸ்டை போட்டிருக்காரு. சில நேரங்கள்ல நம்மளோட மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை ஆச்சரியப்படுத்துறதுக்கு கூட வேடிக்கையா தான் இருக்கும். வயசானோர் போல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்னோட சந்தேகத்துக்கு இடமில்லாத செக்யூரிட்டியோட சின்ன உதவியால மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் என்னை பார்த்தும் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கோழிக்கூடு இசை கச்சேரி மேடைக்கு போனேன். இந்த தருணத்தை உண்மையா பார்க்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு hariharan சொல்லியிருக்காரு.
ഒരു രണ്ട് ലൈൻ പാടാമോന്ന്.
രണ്ട് ലൈൻ സാർ പാട്ട് പാടാന്ന് പറഞ്ഞാൽ ഇവിടെ കുറെ പാട്ടുകാരുണ്ട്. hariharan സാറിന് വെയിറ്റിംഗ് ആണ്. രണ്ട്
ഞാൻ പാടിനാലേ അരുൺ വരും ഇവിടെ.
നിങ്ങൾ പാടി ആരും വരും, ഉറപ്പാണോ?
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ.
ആ അല്ല, ഇങ്ങനെ പാടി ഇവരൊക്കെ കൂക്കും സാർ. ശ്രുതി വേണോ?
ശ്രുതി വേണം. ആ, ശ്രുതി വേണം.
നോക്കി ട്രൈ നോക്ക്.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ.